Hello friends, welcome back to our channel Namma Pettikadai. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம கோவில் ஃபங்க்ஷன் விளாக்கு. ஸோ ஒரு நைட் ஒரு டென் ஓ கிளாக் பக்கமாக தான் கோவிலுக்கு வந்தோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எங்க வந்திருக்கீங்க?
கோயிலுக்கு வந்துக்கோ.
நீங்க என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க?
லாலிபாப். ஆக்சுவலி இது வந்து குட்டி லாலிபாப்.
நைட்டு பத்து மணி ஆகிடுச்சி, இன்னும் தூங்கலை. சரி கொஞ்ச நேரம் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்காமல் வச்சுட்டு நம்ம கூட்டிகிட்டு போகலாம் ஃபங்க்ஷன் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் அப்பாவும் பொண்ணும் கிளம்பிட்டாங்க.
எங்களுக்கு வேண்டாம்.
இங்கே லைட் செட்டிங்லாம் போட்டிருக்காங்களே, அதுதான் வந்து கோவில். நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே கோவிலில் பூஜைலாம் வேலை போயிட்டு இருந்தது, அதனால் இங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம் அம்மன் கோவிலாண்ட. ஸோ அப்பாவும் பொண்ணும் கிளம்பிட்டாங்க, ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சூப்பரா இருக்கு.
இப்படி தாங்க அன்றைக்கி நைட்டு ஒரு ஒரு மணி வரைக்கும் காவடி ஆட்டம், முருகர் பூஜை இது மாதிரிலாம் இருக்கும். ஒரு மணிக்கு அப்புறம் இடும்பன் பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த காவடி ஆட்டம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு பக்கம் பட்டாசு சவுண்டு, ஒரு பக்கம் இந்த காவடி அந்த ஹோ ஹோ ஹோன்ற முருகருக்கு கோஷம் போடுறது, அடுத்தது இந்த பறை சவுண்டு, இதெல்லாம் சேர்ந்து கேட்கும் போது நமக்கே காவடி தூக்கிட்டு ஆடணும் போல் இருக்கும். ஸோ அந்த அளவு நல்லா இருக்கும். ஸோ இது இந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு ஃபேமிலி எல்லோரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த காலத்தில் தாத்தா அவங்க ஸ்டார்ட் பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் வழி வழியாக இது வந்துட்டு இந்த மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன், கோவில் ஃபங்க்ஷன் வைப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு வருஷம் தவறுனாலும் அடுத்த வருஷம் அது கண்டிப்பாக செய்வாங்க. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து கொஞ்ச நேரம் கோவில் முன்னாடி ஆடிட்டு அதுக்கப்புறம் கோவில் சுற்றி வந்துட்டு மாரியம்மன் கோவில் பார்த்தல, அங்கே போயிட்டு மாரியம்மன் கோவில்லையும் பூஜை பண்ணிவிட்டு அங்கேயும் கொஞ்ச நேரம் காவடி ஆடிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே இடும்பன் சாமிக்கிட்ட கொண்டு வந்து இந்த காவடியெல்லாம் வைப்போம். ஸோ அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, எங்கள் அக்கா பசங்கள்லாம் காவடி விடாமல் நாலஞ்சு பேர் சேர்ந்து வாங்கினா கூட கொடுக்க மாட்டேன்ட்டு பிடிச்சிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கடவுள் இருக்காரு குமாருன்றதா என்னன்னு தெரியல. ஸோ அந்த அளவு அந்த ஒரு பவர் இருக்குது. ஸோ அந்த பவர்லேயே ஸ்ட்ராங்காக ஆடிக்கிட்டே இருந்தான். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி குட்டி பசங்க காவடி தூக்கிட்டு எப்பட்றா ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி தூக்கிட்டு ஆடினாங்க. ஸோ இது க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்ம அக்கா பசங்களா, நம்ம மாமா பசங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாமே ரிலேஷன் தான். இங்கே இருக்கிற எல்லாரும் ஒரு ஒருத்தருமே எங்களோட சொந்த பந்தங்கள் தான். ஸோ இப்போ அம்மன் கோவிலாண்ட வந்து அங்கே கொஞ்ச நேரம் ஆடிட்டு அங்கே கற்பூர தீபாரத்தனை காட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இடும்பன் கோவிலுக்கு போகலாம். ஸோ இப்போ நைட்டு பார்த்திங்களா ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணி இருக்கும். இங்கே இடும்பனுக்கு கற்பூர தீபாராதனை நல்லா காட்டிட்டு மறுபடியும் காவடி அடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ காவடி எடுத்து எதுக்கு ஆட போகிறாங்கன்னா, காவடி ஆடிட்டு பூசணிக்காய் உடைப்பாங்க. ஸோ இடும்பன் பார்க்கவே பயங்கரமாக இருக்கார். இங்கே ஆடும்போது உண்மையாலுமே அப்படியே மெய் சிலிர்த்து போயிருங்க. எங்கள் மாமா கையில் கத்தி வச்சுட்டு அந்த பூசணிக்காய் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டம் ஆடினாருங்க. சாமி அந்த நாக்கை கடிச்சிட்டு ஆடும்போது அவர் யாருக்கு போய் பார்க்குறாரோ அவங்க உடனே காவடி எடுத்துகிட்டு ஆடுற மாதிரி அப்படி பயங்கரமாக இருந்துச்சு. நான் ஒரு செகண்டு என் கிட்ட வரும்போது ஃபோனை கீழே போட்டு நான் பின்னாடி போய் நின்றுட்டேன். அந்த அளவு ஒரு மாதிரி உடம்பே சிலிர்த்துருச்சு. அந்த மாதிரி ஒரு மாதிரி பயமாகவும் அம்மாடியோ என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த சவுண்டோட கேளுங்க. இதை வந்து பூசணிக்காய் வெட்டி கோவிலுக்கு நாலு மூலையிலையும் வைப்பாங்க. ஸோ யாரை பார்க்குறாரோ அவருக்கு பாருங்க எப்படி சாமி வரும்னு சொல்லிட்டு. பூசணிக்காய் வெட்டி முடித்த கையோட பூசணிக்காயில் சிகப்பு தடவி கோவில் சுற்றி நாலு மூலையும் வச்சதுக்கப்புறமா காவடியெல்லாம் இடும்பன்கிட்டே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இடும்பன் கோவிலில் பூஜை பண்ணாங்க. கற்பூர தீபாரணையெல்லாம் காமிச்சு. உண்மையாலுமே எனக்கு இப்போ தான் வந்துட்டு இடும்பன் சாமின்னு தெரியும். இதுக்கு முன்னாடி இது முனியப்பன் சாமி தானாட்டிருக்கு அப்படின்னு நினச்சேன். ஸோ பார்க்குறதுக்கு முனியப்பன் மாதிரி இருக்கும், ஆனால் இது முனியப்பன் சாமி இல்லை, இடும்பன் சாமின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே காவடியெல்லாம் இறக்கி வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் எடுத்துகிட்டு போய் காவடியை நம்ம கோவிலுக்குள்ளேயே வச்சுட்டாங்க, முருகர் கோவிலுக்குள்ளே.
இந்த குட்டி பையன் பார்த்தீங்களா, மேலே அடிக்க அடிக்க அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து தான் அமைதியாயிட்டான்.
தாத்தா பார்த்தீங்களா முருகர் கோயிலோட பெரிய பூசாரி. ஸோ தாத்தா தான் முருகர் கோயிலில் அருள் வாக்கெல்லாம் சொல்கிறவர். ஸோ தாத்தா அதுக்கு முன்னாடி சாமி வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் மெதுவாக நடந்துட்டு உக்காந்துட்டு இருந்தார். சாமி உள்ளே போய் கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்களா அவ்வளோ ஆக்ரோஷமாக கல் முள் மண்ணுன்னு எதுவும் பார்க்காம அவரை பாட்டு போகிறாரு வராரு. அந்த சாமி கோவில் சுற்றி வந்துட்டு அந்த மலை ஏறும் போதெல்லாம் அந்த நார்மலாக நடக்கும் போதே பார்த்து போகணுண்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நீங்களே பார்ப்பீங்க அந்த கல் எப்படி இது அந்த கரடு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மலையில் ஏறும் போது நாங்கள் பார்த்து பார்த்து ஏறுறோம். ஆனால் அவர் எப்படி தான் ஏறி வந்து போனாரோ தெரியல. ரெண்டு டைமு நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து சாமி கும்பிட்டு போகும்போது மேலே ஏறினவங்க, அதுக்கப்புறம் மேலேயே இருந்துட்டோம்.
நாங்கள்
அக்கா தங்கச்சிங்கெல்லாம் சேர்ந்து பழைய கதையை பேசிக்கிட்டு மேலேயே இருந்தோம். ஸோ சாமி வந்து புதுசாக செஞ்சுருந்தாங்க சாமி சிலை ஒரு அறுபது கிலோவில். ஸோ அந்த புது சிலையை எடுத்துகிட்டு வந்து மேலே இருக்க இடும்பன் கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் அங்கே தான் ஆடு வெட்ட போகிறோம். ஸோ ஆடையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆடும் நல்லபடியாக சாமி போட்டதை துளிக்கிருச்சு. ஸோ அப்புறம் என்னங்க, வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியது தான். ஸோ அது ஆடு துளுத்த உடனே பட்டாசெல்லாம் வெடித்து அதுக்கு பூஜையை ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இடும்பன் கிட்ட பூஜை முடிக்கும் போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி இருக்குன்னு நினைக்கிறேன், டைம் தெரியல. ஸோ சாமி கும்பிட்டுட்டு நாங்கள்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ கொஞ்ச நேரம் போய் தூங்கிட்டு மார்னிங் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மார் இன்னுமே வந்து ஆடெல்லாம் வெட்டி சமையல் தான் செஞ்சிட்ருப்பாங்க. அதனால் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு மார்னிங் பாப்பாலாம் கூட்டிக்கிட்டு வந்தோம்.
நாங்கள் வரும்போதெல்லாம்
ஸோ சாப்பாடு குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் அப்போ தான் ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. ஒரு சிலர்லாம் நைட்டு ஊருக்கு வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஒரு சிலர்லாம் கோவிலாண்டியே படுத்துட்டாங்க. அம்மா எங்கெல்லாம் நைட்டெல்லாம் தூங்காமல் கோவில்லையே உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வீட்டுக்கு போய் நல்லா தூக்கத்தை போட்டுட்டு வந்துட்டோம் ஃப்ரெஷ்ஷாகி மார்னிங்லாம். ஸோ இப்போ செஞ்ச சாப்பாடெல்லாம் இடும்பன் சாமிக்கு முன்னாடி பாருங்கள், ஐம்பது கிலோ சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. அந்த ஐம்பது கிலோவையும் கீழே தரையில் இலை போட்டு இலை மேலே ஐம்பது கிலோ சாப்பாடும் போட்டு பாத்தி கட்டி அதில் குழம்பு கறி எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த குழம்பு சாப்பாடு கறி தான் வந்துட்டு இப்போ நம்ம விருந்தில் வந்து பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த காலத்தில் எங்கள் கொள்ளு தாத்தாங்க வந்து நம்ம குடும்பம் எல்லோரும் வருஷத்தில் ஒரு நாளைக்காவது ஒன்று சேர்ந்து சமைச்சு சாப்பிடணும் அப்படின்றதுக்காக இந்த பூஜை அப்போ நடத்தினாராம். ஸோ எங்கள் மாமா அவங்க இப்போ வரைக்கும் வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பூஜை செஞ்சு எல்லோரும் குடும்பமாக சேர்ந்து சாப்பிடுவோம். ஸோ பார்த்தீங்களா இந்த குழம்பு சாப்பாடு இதெல்லாம் பார்க்கும்போதே நாக்கில் ஊறுங்க, அந்த
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் நல்லா வயிறார சாப்பிட்டோம். வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு இவ்வளோ தான் வேணும் அவ்வளோதான் வேணும்னு இல்லை, எவ்வளோ வேணும்னாலும் சாப்பிட்லாங்க, வயிறார சாப்பிடலாம். ஸோ அந்த காலத்தில் தாத்தா அவங்க வந்துட்டு இந்த சாப்பாடு குழம்பு கறி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சி ஆளுக்கு ஒரு உருண்டை கையில் கூட கொடுப்பாங்களாம். எங்கள் அம்மா வந்துட்டு இந்த மாதிரி கையில் உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க, அப்போ நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து டேபிள் சேரெல்லாம் போட்டு பந்தி பரிமாறினாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பந்தி மிஸ் பண்ணிட்டோம். செகண்ட் பந்தியிலலாம் கரெக்டாக உட்காந்து சாப்பிட்டோம். ஸோ இலை போட்டு பருப்பு குழம்பு ஊற்றினாலே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இலை போட்டு கறி குழம்பு சுட சுட ஊற்றும் போது அந்த டேஸ்ட்டே சும்மா வேறு லெவல் தாங்க. ஸோ யாரெல்லாம் இப்படி சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் இப்படி சாப்பிட்றது பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி தாங்க எங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் போணுச்சு.